கொஞ்சமாவது புத்தி இருக்குதா?
அறிவு இருக்குதா?
பெண்களா போறவங்க விளையாட வேண்டியதுதான்.
ஆமா.
நீ வந்து கூட விளையாடு, கட்டையை முட்டையும் பூரா குத்துது.
இது இது பூரா என்ன
ஏனா
கட்டையை முட்டையும் கட்டின்னு வந்து குத்து.
அடிச்சிட போறேன்டி.
பொம்பளைங்க தான் கும்மி அடிக்கிற பழக்கம்.
ஏன்னா ஆரகை உரக கடக கணம் நடத்தணும்.
இதெல்லாம் வராது.
என்ன கரக கரக ஆரக உரக என்னது?
ஆரக அரக அரக.
கடக கடக
ஆரகை உரக கடக கங்கண நவரத்ன கற்கள்.
அது என்ன கருமாதிரமா போ.
சரி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இடையூறா இருக்குது.
ஆமா,
அதனால நான் ஒரு புறமா இருக்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்,
நீங்க ஒரு முறை இருங்க.
உண்மை அடித்து விட்டு,
ஆ
வயசாகி போச்சு.
ஏய் உண்மை அடித்து விட்டு நதியில் நீராடி விட்டு சீக்கிரமா வாங்க.
இருடா. ம் ஆ வருகிறோம். இதே வரோம்.
நீங்க போய் அமருங்க.
ஆ வா சரி.
அக்கா,
இப்பதான் உயிரே வர மாதிரி இருக்குது எனக்கு.
உனக்கு மேல எனக்கு இருக்குது.
வீட்டு இருந்தாலும் இருக்குதா?
என்ன ஊர்ல இருக்கிறீங்க? இந்த நதியில நீராட வேண்டும் வேணால் என் பையா
ஐயா என்ன எங்க அம்மா புள்ளைய
சித்ராஜன்.
ஆ
அக்கா, அவர் ஒரு முறை இருக்கட்டா.
அவர் தான் போ.
நம்ம என்ன செய்யணும்?
ஆ அவர் அப்புறம் போயிட்டாரு.
ஆமா.
நம்ம என்ன பண்ணணும்?
ஆ
ஆ
என்ன என்னங்கடி?
ஆ பொண்ணா பிறந்த கூட என்ன விளையாட்டு?
பாடி அம்மா.
ஆ குளிக்கணுமா?
ஆமா.
ஆமாடி.
எல்லாம் அவுத்து போடுங்க அப்ப.
வா. பெண்ணா பிறந்தவளுக்கு நான் சொல்றதை கேட்கணும்.
ஆ
பெண்ணா பிறந்தவளுக்கு என்ன இப்ப இங்க விளையாட்டு?
ஆ ஆ பெருமையா பண்ணா. ஐயோ
ஆயா என்ன விளையாட்டு விளையாடலாம்?
ஐயோ ஐயோ இங்க வா.
என்னது வாயா போட்டு
வாயா
ஆம்பளை பா ஆம்பளை பார்க்கணும் ஒரு பெண்கள் விளையாட்டு.
அது திருவார போட்டு
பொம்பளை விளையாட்டு ஒரு விளையாட்டு.
என்ன விளையாட்டு?
ஒரு சாவு ஒண்ணு விழுந்துடும்.
நாங்க எல்லாம் கும்பலா போய் பணம் ஏறுவோம்.
ஐயோ ஐயோ கெடுத்துட்டாடி கெடுத்து கெடுத்துட்டாடி முத்தே கெடுத்துட்டான்.
பணமரம் ஏறத்தா
ஆ
நான் ஏறி பாரு சதா ஏறி
ஆவுத்து போட்டு பணமரம் ஏறினா எது செதும் பேரு அரிசி.
திரும்பி ஏறி குத்தி தீ புடிச்சு
ம்
என்ன என்ன மாதிரி உள்ள இருக்கு,
எங்கனா படுத்து காடிக்கிறீங்க.
நீ செத்து போங்கடி.
டேய் வா, எங்கேயே கடத்த காது மாட்ட பண்ணுது.
டேய் இங்க வா.
என் கேளு
ஆமா ஆமா
பைத்தியம் இங்க வா, அது வேணாம்.
மரியாதை கேட்டுக்க போய்
பெண்களுக்கு உகந்த விளையாட்டு தட்டாங்கி.
தட்டாங்கி
ஆமா.
ஏய் மாடு பாடு,
அக்கா பாரு,
ஒன்றும் போ.
அப்பதான் குடிக்கிற.
ஆ வாங்கடி.
அக்கா பாரு.
ஆ அடி அடி கீழே மயிலே கீழே மயிலே கீழே மயிலே கீழே மயிலே கீழே மயிலே கீழே மயிலே எந்த கீழே மயிலே பாரியம்மா எப்பா
அடி என்ன கிழமையிலே பாண்டிய
ஐயா அருரா ஆட்டமெல்லாம் கண்ணம்மா அருரா பாடுங்கம்மா
ஐயா
அத்தனை ராஜமானி ஒரு நாகத்து பாடுவோமானி ஐயா பாரத தாய்நாடு கண்ணம்மா பாடமுள்ளாரி பாரத தாய்நாடு கண்ணம்மா பாடமுள்ளாரி பாடி பட்டு இருந்தால் கண்ணம்மா ஆடி முடியவே
அக்கா
சரி இப்ப ஐயோ என் கிடக்குது, அதனால குளிக்கணும்.
இப்ப என்ன செய்ய வேண்டாம்? வேர்த்து போச்சுடி, ஒண்ணும் தாங்கல. என்ன செய்யணும்? குளிக்கணும்.
ஐயா ஜலத்தில் ஆடுவோம்.
பெண்கள்
மரியாதை கட்டுக்கா. நீங்களா என்னடி வாங்க கீழே ஆத்துல இறங்கி
என்ன பண்ண போறோம்? கரண்ட் இருக்கு.
உக்காருங்கடி.
ஆ
குளிக்க தந்தா பொம்பளைங்க எல்லாம்
அவுத்து போட்டு குளிக்கணும்.
என்ன செய்யணும்?
உக்காருங்கடி. இரு இரு
ஆமா
இரு இரு தாங்கடி சீக்கிரம்.
சரி,
இன்னைக்கு என்ன சோப்பு வாங்கிட்டுக்கிறீங்க?
நாங்களா?
ஆ
லைஃப் வாங்கி வந்திருக்கோம்.
நான் பப்பாளி சோறு.
பப்பாளி சோப்பு.
பப்பாளி சோப்பா?
நான் தான் வாங்கிட்டுக்கிறேன்டி.
என்ன சோப்புமா?
ஆ
அதுல செண்டு வாழா சிந்து வாழா
எங்களுக்கு தெரியாது சொல்லுடியே.
உக்காருங்கடி குளிப்போம். ஆ ஏங்க
தண்ணி எங்கன்னா தண்ணி இந்த ஏரி எடுத்துட்டு வர சாமி.
கரைக்கு தான் போகணும் பொழுது. எத்துன்னு வாங்க தண்ணி.
சரி
சொம்பு சொம்பு.
என்னங்கடி
உக்காரடி இதே மாடு.
யாரா பொம்பளைங்க குளிக்க வரீங்களா?
சார்
குளிப்பாங்களாண்டி யாராவது?
ஆ ஐயோ தள்ளாத.
சார் சோப் போட்டுக்கிறா நீ?
ஆ ரெடி போடு ரெடி போடு.
சரி போ.
ஏய் தள்ளாத.
ஏண்டியா என்னங்க என் வீட்டுக்காரு எங்க போயிருந்தாரு?
ஓ ஐயோ, அந்த கதை ஏன் கேக்குற?
ஆ
ஒரு நாளைக்கு நிம்மதியா படுக்க முடியல.
ஆண்டி நான் மஞ்சள் எடுத்துன்னு வர மறந்துட்டேன்.
ஆ
ஐயோ
அதாண்டி நான் என்ன பண்ணேன், சோப்பு வாங்க மஞ்சள் வாங்க மறந்துட்டேன்.
ஆ ஓ ஓ அப்படியா அப்படியே வச்சிருக்கான்.
ஆ ஏன் அப்படி அவன் வர பொட்டை குடிக்கிற பொட்டடி அவன்.
ஓ அப்படியா? ஐயா ஆ ஆ ஆ
ஆ நீங்க தான் தடுக்கிறீங்களா?
ஐயா, நீ ஏன் தடவியம்மா? நாங்க தடவிக்கிறோம்.
ஆ ஆண்டி
நீங்க குடிக்கிற தேவையா நான் குடிக்க போறேன்.
அப்பா
ஏ பரவாயில்ல.
ஏண்டி இது என்ன ஒரே மூத்திர கல் அடிக்குதே?
ஆ
என்ன
அப்பா முன்னாடி இது சொல்லி ஒரு இருந்தாடி
தாசி
இந்தா
என்ன பண்றோம்? ஆ
அம்மா இந்த பக்கம் ஐடி சொல்லி விடு பார்த்து.
இந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம்.
ஆம்பளையான கூட சொல்லி விடுவேன், நான் தேய்ச்சி விடுவேன்.
அடிக்க அப்படியே பொம்பளை பொம்பளை தான் கிடக்குது.
ஆ சரி அம்மா, இருடி தேய்க்கிறேன்.
கட்டி முன்னாடி வேணாண்டி, சாமான் வேஸ்டா போடும்.
தசி
வார இரு வார. நீ ஏன்டி சிச்சி வர தேவடியா? ஏன் சிரிக்கிற?
ஐயோ
ஏண்டியா குடிச்சிட்டு வாங்கடி காய வைக்கலாம் துணிய.
ஆ ஐயோ ஐயோ, ஐயோ, கூடாது.
நீ எங்க
நான் சொல்றது கேளு. பெண்ணை குழந்தை குளிச்ச உடனே உள்ள அரண்மனை போய் தண்ணி துணி மாத்தணும்.
எவன் சொன்னாங்க பொம்பளைங்களாம் அவுத்துட்டு பாவாடி குளிக்க போனடி, பாவாடி கீணும்.
ஏன்? ஆ ஐயா
ஒரே போய் துணி.
ஆ ஆ போலாமா?
ஏண்டி ஆ போலாம்.
ஐயா ஜலத்தில் ஆடுவோம், கூலாத்தில் ஆடுவோம்,
ஆ அது நிலத்தில் ஆடுவோம், பெண்களை உலகத்தில் ஆடுவோம். ஐயோ, அது
ஆடுபவராய் விளையாடுபவராய்
ஆடுபவராய் விளையாடுபவராய்.
ஓடி குதித்து. ஆ பாபா என்னடா வா, குடிச்சிட்டு போறோம்.
ஆ அக்கா குளிச்சது போறோம்.
வா முந்தானி என்கிட்ட காட்டு.
ஆ ஆ முடிஞ்சு.
என் முந்தானி இப்படி ஆயிடும்.
என் முந்தானி காணுமே.
ஆ ஆமா ஆமா. என்ன
ஏ என் முந்தானி எங்கடி?
ஆ
என் முந்தானி
ம் குளிச்சாச்சு.
குடிச்சிட்டீங்களா?
ஆ
அப்படியே நதியில நீராடிக்கிட்டே இருங்க.
என்ன யாராவது வராங்க பார்த்து.
நான் பாக்குற மகன் எல்லாம் பொம்பளைங்க தான் ஆம்பளை
அக்கா கொஞ்ச நேரம் தூக்கி முடி சாயந்தரம் மேல.
ம்
ஆ
நான் காய வைக்கிட்டா?
ஆ
ஆ மின்னவா
ஆ சுவாமி
ஐயா முன்னானே ஐயா முன்னானே
சுவாமி
ஐயா முன்னானே
சுவாமி அது ஜெகன்மோகினி சாமி.
தண்ணியை ஊற்றி
நாம குளிச்சு அவனுக்கு என்ன தெரியுமா?
பொம்மை பொம்பளை குள்ளி எடுத்து ஆம்பளைங்க
ஆ பொம்மையாடி குளிக்கிற பார்த்தனா நினைச்சா மறந்துடும்.
எட்டி பார்த்துக்கிறா போட்டா மரியாதை கேட்டுக்கோ, கேஸ் போட்டுருவேன் எங்க ஊர்ல தெரிஞ்சுக்க.
நான் பார்த்தா பா பாட்டே வர மாட்டேங்குது.
யாரும் இந்த வீட்டுக்கு போட்டேன்
ஒரு தவளை தண்ணி வீணாகிட்டார் சுவாமி.
அது யாரு பொம்மையா?
அது கடைசி விட்டு கேள்வி.
இல்லைங்க காட்டேரி.
பொம்மையே பழைய ஜெகன்மோகன் வேற படத்துல காட்டேரி.
ஐயோ, பாஞ்சால தேசம் போகணும்.
ஆமா
அதோ பாரு, ஆகாயத்துக்கு பூமிக்கு யாரோ ஒரு ஆள் நிற்கிறான்.
ஆ ஆமாங்க.
வழி தெரியல, வழி போயிடுச்சு.
ஆ ஐயோ அருமையான பாட்டு.
ஆ
என்னால அங்க போக முடியாது, நீயே போய் கேளு இல்லையா?
ஆமா ஆமாங்க, போங்க சாமி.
சரி, நான் போய் வரட்டா? ஆள விடுறா.
ஓ சாமி, என்ன
நோட்டு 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 கேளுடா டேய்.
உட்காரு.
போய் அங்க இல்லையா?
மைக்கு ஓடுது.
ஐயோ, புடா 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 போய் கஜாத்திரியே.
ஏய்
சுவாமி,
ஏய் யார்
நான் பிராமணர்கள், பிராமணர்கள்.
யாரு யாரா பிராமண பொதரே என்னைய ஒட்டி ஒட்டி
காரண
பிராமணனே
இது
இத காண்டகத்திலே இது ஒரு குரங்கா
காட்டகத்திலே மனித குரங்கு.
யாரு பார்த்து பின்னாடி சுத்தி நடந்தாலே.
இது இது பின்னாடி சுத்துறீங்க சாமி.
ஏய், முதல்ல மரியாதையா பின்னால போக சொல்றாங்க.
பாட்டு வர மாட்டானா?
பாட்டு வர பாட்டு வர பாரு.
இல்லையா? என் ஏன் பேண்ட் வரலாம்.
சரி பாங்க, நம்ம கூட்டிட்டு
பிராமண பொதரே, இந்த வழி எதற்காக வந்தாய்?
நான் எங்க போறேன்னு தெரியுமோ?
எங்க போற?
நாமே போறோம்.
இது
ஐயா, துர்காதேயம் பட்டாமே போறோம். ஐயா, துர்காதேயம் பட்டாமே போறோம். துர்காதேயம் பட்டாமே போறோம். கடந்து வழி நடந்து அந்த போனாலே
ஆமா.
விட்டு விட்டு வழிதலை சமயம் செய்திட விட்டு வழிதலை சமயம் செய்திட விட்டு விட்டு வழிதலை சமயம் செய்திட சமயம் செய்திட
சுவாமி.
இப்ப நான் எங்க போறேன் தெரியுமா?
எங்க போற?
பாஞ்சால தேசம் போகிறோம்.
பாஞ்சாலபுரிக்கு பழைய தடம் கூட கிடையாது. போவ வழியில ஓடி போ.
வழி கிடையாது. ஆனா துள்ளி துள்ளி குதிக்காதே. அந்த துரோபதாக்கு கல்யாணமா இந்த நேரத்தில் நான் பாஞ்சால தேசம் போக வேண்டும். சற்று எனக்கு வழி விடுத்தால் நான் பாஞ்சால தேசம் போவேன். அந்த பாஞ்சால தேசத்திற்கு பாஞ்சால மகள் அம பட்டாபிஷேகத்தில் ஏகஞ்சனுக்கு சுயவரமாம், திருக்கல்யாணமாம், வில்விழா போட்டியாம்.
சுயவரமா திரு கல்யாணமா? ஆஹா
அதை நான் கண்களால் பார்க்க வேண்டும். நான் பாஞ்சால தேசம் போகிறேன், சற்று வழிவிடு.
ஆஹா, நாய் வழி வழி விட முடியாது. அப்படி வழிவிட வேண்டுமே ஆனால் என்னோடு போர்.
சமன் இல்ல.
இவன் யாரு?
ஆனா யாரெல்லாம் ஆனா யாரெல்லாம்
நெல்றா போடு, நெல்றா போடு, நெல்றா போடு.
உன்னை பார்க்கிறேன்.
பாகத்தில் படிக்கிறோம்.
ஆள
செய்து கொண்டிருந்தால் நேரமாகிவிடும்.
பருப்பு எடுக்கா? ஆமா ஆமா,
அதனால வேண்டி நான் என்ன செய்ய போறேன் இப்போது?
நம்ம கைங்க போனா ஆ ஆ
ஆ
என்ன கை பாலாமா தீபமா வா.
ஐயா பிராமணர்,
அபயம் அபயம் என்று என் காலில் விழுந்தாய் அல்லவா? எழுந்துரு, நீ எழுந்துரு, நீ எழுந்துரு.
அவனே எதுவும் சொல்ற
நீங்களா யாரு?
இதோ இருக்கிற இந்த உலகத்திலே என்னோடு போர் புரிந்தவர் எவராய் இருந்தாலும் என்னை வெல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
என்னோடு போர் புரிந்தவரெல்லாம் புறமுதுகு காட்டி ஓடியிருக்கிறார்கள்.
ஆஹா.
இருந்தாலும் உன்னிடத்திலே என்னால் வெல்ல முடியவில்லை.
ஆ ஆமா.
நான் யார் என்றால் அதோ தெய்வ இந்திரன், பொன்னுலத்தரசன்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
இந்திரனுக்கும் ஊர்வசி அம்மையாருக்கும் பிறந்து விளங்கக்கூடிய பிட்சாதர கந்தர்வன் என்று அழைக்கக்கூடிய சித்திரசேனன்.
நான் யார் தெரியுமா?
ஐயா
சந்திரகுலத்தில் உதித்த சந்திரகுலத்தில் உதித்த அதாவது என் தந்தை யார் தெரியுமா?
உதித்த தந்தை தந்தை தெய்வ இந்திரனுக்கும்
என் தந்தை அதே தெய்வேந்திரனுக்கும் அந்த குந்தமாதேவிக்கும் தெய்வ இந்திரனுக்கும் குந்தமாதேவிக்கும் பிறந்த பிள்ளை என் பேரு அர்ஜுனன்.
குந்தமாதேவி அம்மையாருக்கும் பிள்ளை பேரு
எப்ப காமிச்சு நான் பாக்குறது?
அண்ணன் தம்பி, நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பிகள்.
அடி செருப்பல் அடி. இதுக்கா இதுக்கா போட்டா என்ன?
நல்ல பையன் இப்போ யாரும் இந்த ஊர்ல
டேய், என்னடா எப்ப தெரியாது.
ஏ
என்ன ஒரு நீ
நாங்களா நாங்க பாகிஸ்தான்ல இருந்து வந்துக்கிறோம்.
கூத்து.
ஆத்துக்கார் மூட
இன்றைய தினத்திலே
பாக்கு.
ஆத்துக்கார் மூட
பாத்துக்காரங்க துப்புத்து பேக்க வந்துக்கிறேங்க.
பாபா
இன்றைய தினத்தில் நீங்க எங்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள்?
இப்ப பாஞ்சால தேசத்துல பாஞ்சாலன் மகள் பட்டாபிஷாபத்தில் ஏகஜனி அம்மன், அந்த அம்மனுக்கு திருக்கல்யாணமாம்.
ஆமாம் திரௌபதா. ஆமா.
அந்த அந்த விழாவை நாங்கள் கண்களால் பார்க்க வேண்டும்.
அதனால் அப்படியா?
அந்த வில்விழா போட்டியா, அந்த வில்விழா போட்டியை நாங்கள் கண்களால் பார்க்க வேண்டும் அப்படி என்று தன் உருவத்தை அகற்றி பிராமண உருவத்தோடு இப்ப அங்க போறோம்.
அது ஏற்கனவே ஐயா, நீ இங்கிருந்து செல்ல வேண்டுமானால் அது எளிதல்ல.
ம் ஆ
இதோ என் ரதத்திலே அமருங்கள், நான் நேராக சென்று அங்கு விடுகிறேன்.
ஆமா. ம் ம் ஆ
அது மட்டுமல்லாது உங்களுக்காக எனக்கு அறுபதனாயிரத்தி நான்கு மனைவிமார்கள் இருக்கிறார்கள்.
ஆ
இதிலேயே உங்களுக்கு எதேனும் பெண்கள் வேண்டுமானால் உங்களுக்கு முப்பதாயிரம் பரிசாக நான் தருகிறேன்.
முப்பதாயிரம்
ஆமா, ஏத்துங்க.
போக மாதிரி எங்கிட்ட கொடுக்குறீங்க.
ஆமா.
எப்போ அந்த பொண்ணுலாம் எனக்கு வேணாம்.
அது பெரும் பாக்கியம்.
ஆ மறுபடியும் முடியாத ரதம்.
ஆனாலும் இதோ உங்களுக்கு வந்து வற்றாத அம்பராதுவில் இருக்கக்கூடிய பானமும் இது உடையாத ரதமும் பட்ச புறவியும் உனக்கு நான் பரிசாக அளிக்கின்றேன்.
ஆ ஆ ரதம் ரதம் பச்சை புரவி. ஆ ஆ சரி, இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கட்டும். நான் எப்போ கேட்குறனோ அப்போ கொடுத்தால் போதும்.
ஆனால் எனக்கு ஒரு சஞ்சலம், இங்கிருந்து நீ நடந்து போகக்கூடாது.
ம் என்ன? ம்
இது என்னுடைய கட்டளை. ரதத்திலே நீங்கள் அமருங்கள்.
நீ அங்கே வருவாய் ஆனால் இவர்தான் பாண்டவர்கள்.
ஏங்க ஏங்க
தாலி எடுத்துன்னு வச்சா
ஆ
எங்க போய்
ஏன்னா
இவர்தான் பாண்டவர்கள், இவர்தான் சித்திரசேனன் அப்படி என்று அங்க எல்லோரும் எல்லோருக்கும் தெரிஞ்சுவிடும்.
அதனால் ஆகட்டும்.
அதான் நீங்க வரக்கூடாது. வழி முட்டு காட்டு.
வழி இதோ பார்த்தனையா, நேராக சென்று இங்கிருந்து சென்றால் அதோ பாஞ்சாலபுரி.
ஆ ஆ தெரியுதா?
ஆ தேசங்களிலே
திம் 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 தில்லாலோ. ஐவர் ராஜாவின் அருமையான ஆனாயகமான அத்தனை எம்பெருமான் பிராமண உருவத்தோடு இப்பொழுது பாஞ்சால தேசம் வந்து கொண்டு இருக்க பட்டாபிஷேகத்தில் ஏகஜனி அம்மன்.
பண்றது. ஆமாம், சபைக்கு வருவிடம் காண்க.
ஆமா ஆமா.
இங்கே போராட முடியாதீங்க.
ஆ,
கிடையாது.